Hi viewers, <clears throat> welcome to Dada Rooster care. நான் உங்கள் தாதா. அது நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ்லாம் பார்த்துட்டு நான் கேட்குறாங்கன்னா, அண்ணா நீங்கள் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க, கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாகவும் அபூர்வமாகவும் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, புதுசாக இருக்கு நமக்கு. இருந்தாலும் நீங்கள் வந்து களத்தில் சண்டைலாம் விடும்போது சேவல், உங்களுடைய சேவல் வந்து பந்தயம் கொடுத்துருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆர்வம், நிறைய பேருக்கு டவுட், இவர் கதை தான் சொல்லுவாரா இல்லை சேவல் சண்டை விடுவாரா அப்படின்ற டவுட்லாம் இருக்கும். அதனால நம்ம லைஃப்ல நடந்த சில கதைகளை நான் சொல்றேன் கேளுங்க. நம்ம கோழி வளர்க்க ஆரம்பிச்ச காலங்களில் இந்த கேமரா, இந்த ஃபோனு இதெல்லாம் எதுவும் கிடையாது. லைன் ஃபோன் மட்டும் தான் இருக்கும். அதாவது அது எங்கே இருக்கும், தெருவுக்கு எங்கேயாச்சும் ஒரு வீட்டில், ரொம்ப முக்கியமான வீட்டில், அப்போ காசு உள்ள வசதியான வீட்டில் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லார் வீட்லையும் ஃபோன்லாம் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, கேமராவும் கிடையாது. இருந்தாலும் அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறமா கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வந்து ரீல் கேமரா இருக்குது. அதில் எதார்ச்சியாக எடுத்த சில ஃபேமிலி ஃபோட்டோவுக்கு பின்பக்கமாக மேய்ஞ்சிட்டு இருந்த சேவலுங்க ஒன்று ரெண்டு வந்து அந்த ஃபோட்டோவில் ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. அப்புறம் தான் நம்ம அந்த ஃபோட்டோஸை வந்து எடுத்து அதை க்ளீன் பண்ணி, ரீல் க்ளீன் பண்ணி அப்புறமா நம்ம ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கும்போது தான் நமக்கே தெரியுது அந்த ஃபோட்டோவில் சில முக்கியமான சேவலாம் இருக்கு அப்படின்ட்டு. அதில் ஒன்று தான் வந்து இந்த ராக்கெட் ஜாவா சேவல். ஓகேவா? இந்த ராக்கெட் ஜாவா சேவலை வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம வாய்ப்பு கிடைக்கும் அதை மீண்டும் பார்க்கறதுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இல்லை. எதார்ச்சியாக பார்க்கும்போது அதில் அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேவல், அது கூட போட்டு வச்சிருந்த ஒரு கோழி எல்லாமே இருக்கு. அப்போ நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், ஆஹா பரவாயில்ல நம்ம கோழிங்களை நம்ம பார்க்க முடியுது அப்படின்ற மாதிரி சந்தோஷம். மற்றவங்களுக்கு நமக்கு காட்டி சொல்ல முடிஞ்ச ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து கிடைச்சிது. ஓகேவா? இருந்தாலும் ஃபுல்லாக மூடு பண்ணி ஃபுல்லாக மூடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மைனஸ் டிகிரி இருக்கும் போல இருக்கு. நல்ல குளிர், வெளியில உட்கார முடியல, ஃபுல் குளிர். சரி ஓகே, இருட்டா இருக்கு. சரியா? அப்படி இருக்கும்போது நம்ம வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கல. இருந்தாலும் வந்து நம்ம களத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா ஒரு வித்தியாசமான ஒரு சேவல் எடுத்துட்டு போனோம். ராக்கெட் ஜாவா சேவலுக்கும் ஒரு யாக்கோத்து கொட்டைக்கும் போட்டு ப்ரீட் பண்ணதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கதர் ஜாவா, 3 கதர் ஜாவால ஒரு கல் கொண்டையில வந்துச்சு, 2 கிளி கொண்டையில வந்துச்சு, ஒன்று வந்து புளியாம்பு ஜாவால ஒரு சேவலும் ஒரு பொட்டை மட்டும், ஒரு யாக்கோத்துல ஒரு பொட்டையும் ஒரு புளியாம்பூல ஒரு சேவலும் ரெண்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா தனியா வந்துச்சு. தனியா வந்துச்சுன்னா உடம்புல முடியே இல்லாம உரிச்சு விட்ட கோழி மாதிரி, சுத்தமா உரிச்சு விட்ட கோழி மாதிரி அப்படியே அழகா வந்துச்சு. ரெண்டு மட்டும் அந்த செட்ல எப்படி வந்துச்சுன்னே தெரியாது, புரியுதுங்களா? அதனால அப்ப வந்துச்சா, வந்ததுக்கு அப்புறம் அதிசயமா இருக்கும். பாக்குறவங்களாம் சிரிப்பாங்க, என்னடா இருக்கும்போது ஓடி வந்துச்சா, இல்ல உருட்டிட்டு இருக்கும்போது விட்டுட்டீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விலாம் கேட்பாங்க. அப்ப அந்த சேவலை பார்க்கும்போது சிரிப்பா இருக்கும், நமக்கே சிரிப்பா இருக்கும், பாக்குறவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இந்த மாதிரி கோழிலாம் வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு பேரா இருக்கும், ஒரு பெட்டையும் சேவலமா இருக்கிறதுனால அது ஏதோ நம்ம தனியாக வாங்கி வந்து போட்டு வச்ச மாதிரி அப்படி தெரியும். ஆனா நம்ம வீட்டுல உருவானது அந்த சேவலை என்ன பண்ணோம்னாக்கா மண்டையில லைட்டா முடி இருக்கும், ரெக்கையில ஒரு 4-5 முடி இருக்கும், பறக்கிறதுக்கு தேவையான முடி இருக்கும், வால்லாம் எதுவும் இருக்காது. அது கால் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மெலிசா பெரும்பு கால் மாதிரி போட்டுக்கிட்டு அதுல வந்து இந்த கோதுமை பட்டி, கம்பு பட்டிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த கம்பு பட்டி மாதிரி சின்ன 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 சின்னதாக அப்படியே ஃபுல்லாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கால் அமைப்பாக இருக்கும். இப்போ நிறைய இடத்துல எல்லாம் இல்லை, பார்க்க முடியல.
அந்த மாதிரி அதுக்கு கால் பண்ணி அப்போ அந்த சேவலை எடுத்துட்டு அவர் என்ன பண்ண, நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கும்போது அதை நம்ம அடைச்சிலாம் வைக்க மாட்டோம். அவர் கூவாரு, அவரே சில நேரத்தில் பட்டைகளை மெரிப்பாரு, அவர் ஜாலியாக இருப்பார். நம்ம வந்து கேர் பண்ண மாட்டோம் வச்சுக்கலாம். அந்த கேர் பண்ணாமல் இருந்த சில விஷயத்தினால சில நல்ல சேவலெல்லாம் அடிச்சு கண்டை பண்ணி காலி பண்ணிட்டார் அவரு. காலி பண்ணிட்டா என்னடா இவர் விஷயமே இல்லாம இந்த அளவுக்கு சண்டை போடுது, விஷயம் விஷத்தனமா இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி இவர் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாட்டி தஞ்சாவூர் டோர்னமெண்ட்டுக்கு எடுத்துட்டு போவோம். தஞ்சாவூர் டோர்னமெண்ட் எடுத்துட்டு போனோமா, எடுத்துட்டு போகும்போது நம்ம தனியாக போகும்போது நம்ம கூட எல்லாரும் கூட்டு போவோம், நீ வாடா நீ வாடா அப்படின்ட்டு. அப்போ எல்லாமே வருவாங்க. அப்போல்லாம் வந்து டோர்னமெண்ட் ஃபீஸ் எவ்வளோனாக்கா ஒரு 70 ரூபாய் சம்திங், 70 ரூபா. ஆமாம், அதுவே வந்து அதிகம், 70 ரூபா. ஆமாம், கரெக்டாக நான் போயிட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த சேவலை நம்ம கூட இருக்க பசங்களெல்லாம் கூட்டிட்டு அப்படி போகிறோம். போகும்போது ஆளுக்கு ஒரு சேவலை கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 4-5 சேவல் எடுத்துகிட்டு போகிறோம். அதில் இந்த ஒரு சேவலை எடுத்துகிட்டு போகிறோமா. அப்போ இவர் தான் வந்து ஹைலைட் தான் நம்ம வந்து சொல்ல முடியும். அப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து களத்தில் என்ன பண்ணுறோம், வச்சிருக்கோம். புதுசாக வரவங்க போகிறவங்களாம் இதை பார்க்கும்போது சிரிப்பு காட்டுற சேவலுன்ற மாதிரி இந்த சேவல் இருந்துச்சு. என்னடா இது சிரிப்பு காட்டுற சேவல் மாதிரி உரிச்ச மாதிரி இருக்குது, அர்த்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காமெடி கமாண்ட் போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நமக்கு அது கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா நம்ம சேவலை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருன்ட்டு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் போயிட்டு இங்கே வா இங்கே வான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூப்பிட்டு வந்து காமிச்சு இந்த சேவலை பாருன்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் இருந்திருக்கிறாங்களா. அப்படி இருக்கும்போது இந்த சேவல் என்ன பண்ணோம், மறுநாள் காலையில ஜதை வச்சாச்சு. ஜதை வச்சு பறக்க விடுறோம். பறக்க விடும்போது அவங்களுடைய நினைப்பு என்னன்னாக்கா, என்னடா முடியல, வால் இல்லை, ரக்கை இல்லை, இது எங்கேருந்து பறந்து விட போகுது, 4 அடி அடிச்சா ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கெஸ்ஸிங். ஓகே, ஆனா நம்மளுடைய கெஸ்ஸிங் என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும் நம்மளால் எப்படி விஷத்தனமா வந்து ஒரு சில வீட்டுல சேட்டைங்கெல்லாம் பண்ணுவாருன்ட்டு. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், இதை வந்து காலத்துல வந்து பறக்க விடுறோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஈஸியா அடிச்சிடலாம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம், தொலைஞ்சாண்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அப்படி சண்டை விடும்போது பாத்தீங்கன்னாக்கா சண்டை போடுது, ரொம்ப அழுத்தமா தட்டார் மட்டார் பறக்கிறாரு, அதுவும் பறக்குது இதுவும் பறக்குது. அப்போ களத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த சண்டையை பாக்குறதுக்கு ஆர்வம் அதிகமா வராங்க. அப்படி எல்லாம் கும்பலா கூட்டிட்டாங்க. என்னடா இந்த மாதிரி ஒரு அன்கண்டிஷன் சேவலை உரிச்சு விட்ட மாதிரி இருக்குது, இதை போய் தூக்கி சண்டை ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம். ஆர்வத்துல வந்து அப்படியே கும்பலா பாக்குறாங்க. பறக்கிறாரு, ஆச்சா பூச்சா டப்பா டிமால் அடி விழு கட்டு கட்டுன்னு வச்சுங்கன்னா தண்ணிக்கு போகுது, தண்ணி போகுது, தண்ணி போட்டு எடுத்துட்டு வரோம். தண்ணி போறதுக்கு அங்க ஒன்றும் இல்லை, தேய்க்கிறதுக்கும் உருவுறதுக்கும் ஒண்ணுமே கிடையாது. அங்க உடம்புல தண்ணி போட்டீங்கன்னா அப்படியே மேலே ஊத்துனா அப்படியே கீழே வந்துடும், அந்த அளவுக்கு கிளீனா இருக்கும். அப்புறம் மறுபடியும் தண்ணி கட்டு வந்து வைக்கிறோம், சண்டை போடுது. இதே மாதிரி 3 தண்ணிக்கு 5 நிமிஷம் மாதிரி சண்டை போட்டு ட்ரா பண்ணிச்சு. ட்ரா பண்ணி நம்மளுக்கு மேல் கவலை அடிச்சு பேத்துட்டாங்க, போயிடுச்சு. மேல் கவுல் போயிடுச்சா, மேல் கவுல் போனதுனால இவரால் இருந்தால் அப்புறம் பிடிச்சி பறக்க முடியல. பறக்க முடியாத ஒரு கண்டிஷன்ல இவரை வந்து ஓகே இது வரைக்கும் பறந்த வரைக்குமே சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நமக்கு ரொம்ப ஒரு பெருமை சந்தோஷம், சிரிப்பு தான் வச்சுக்கலாம். அப்போ இது சிரிப்பு காட்டுற சண்டையாவே இருந்துச்சு, சண்டைனாலும் சிரிப்பு காட்டுற சண்டையாவே இருந்துச்சு. அப்போ இதை பார்க்குற எல்லாருக்கும் வந்து ஆசை இது மேலே, அடுத்த 1.5 கிலோ தரும், 2 கிலோ தரும், அப்படியே மசாலா தடவிடலாம், அப்படியே உரிச்சிடலாம், அப்படியே வறுத்தலாம் அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க. அதுல இந்த சேவலை வாங்கினுன்ட்டு சில பேர் வந்து குறிக்கோளா வந்து கேட்டுருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த சேவலை சரி இதை நம்ம எடுத்துட்டு போய் ஒன்றும் பண்ண போறது கிடையாது, இந்த பிரீடும் பண்ண மாட்டோம், சண்டையும் விட முடியாது, ஒன்றுத்துக்கும் ஆகாது, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அதை அப்போவே தெரியல எவ்வளோக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டோம், அங்கேயே வித்துட்டோம். அவர் வாங்கிட்டு போனவர் அதை வச்சு பிரீடு பண்ணி அதில் 2-3 சண்டைலாம் விட்டு அதுக்கப்புறம் அந்த சேவல் திருடு போய் அப்படியே இருந்திருக்கிறார் போல. அது நமக்கு தெரியாது. இப்போ சமீபத்தில் இப்போ இந்த 2024 லாஸ்ட்ல ஒரு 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 மாசம், அதாவது ஒரு 9ஆம் மாசம் 8ஆம் மாசம் இருக்கும் சம்திங் வந்து ஒருத்தர் நமக்கு பழக்கமாகிறார். பழக்கமாயிட்டு, ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி ஒரு சேவல் ஒன்று விற்றீங்களேண்ணே, முடியல அந்த சேவல் ஜாவா ஒன்று, அது எங்கள் கூட இருக்கிறது தானே வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூலியமா ரீஎன்ட்ரி யாரு வாங்கினவர், ஆஹா பரவாயில்ல பழைய பழக்கத்தில் ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்மகிட்ட பேசுறாரு, நான் தான் வாங்கினேன் அப்படின்ட்டு. அப்போ நம்ம கொடுத்த சேவல் கொண்டு போய் அவங்க அதை சண்டை ப்ரீட் பண்ணி சண்டைலாம் விட்டு பந்தயம் அடிச்சு நல்லா இருந்திருக்கு, நல்லா ஒரு பெஸ்ட்டாக இருந்திருக்கு. ஏன்னா அது லைனேஜ்ல சேவல் கோழிலாம் வந்து ரொம்ப நல்லாவே போட்டு எடுத்தோம், எப்படி வந்துச்சு தெரியல அந்த மாதிரி. அதனால சரி நம்ம கொடுத்துட்டோம். ஆனால் அதாவது ஏன்னாக்கா பந்தயம் கொடுக்காத ஷோக்காளியும் கிடையாது எப்பவுமே. ஏன்னா ஏகப்பட்ட கோழி ஷோக்காளி இருக்கிறாங்க. எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா பந்தயம் அடிச்சிடணும், எதிரியும் அதுதான் நினைக்கிறாங்க, பந்தயம் அடிச்சிடணும். இவங்களும் அதான், ரெண்டு பேருக்குமே ஒரு என்னன்னா பந்தயம் அடிச்சிடணும், பந்தயம் அடிச்சிடணும், பந்தயம் அடிச்சிடணும், ரெண்டு பேருக்குமே அதான் நினைப்போம். ஏன்னா யாருமே போயிட்டு ஏன் சேவல் தோத்துடணும் அப்படின்னு விட மாட்டாங்க. பந்தயம் அடிச்சுன்னு இல்லைன்னா மேல் கை ட்ரா பண்ணு, இது ரெண்டு தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் வந்து களத்துல சண்டை போடும் போது தான் தெரியும் என்ன ஆகுது ஏதாவதுன்ட்டு. மூக்கலாம் அடிச்சுக்கிச்சு. இருந்தாலும் பந்தயம் கொடுக்காத ஷோக்காளிங்க ரொம்ப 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 கம்மி. ஏன்னா ட்ரா பண்ணி வந்திருக்கிற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க பந்தயம் அடிக்க, அதாவது பந்தயம் கொடுக்காம முடிஞ்ச அளவுக்கு ட்ரா பண்ணி வந்த ஆளுங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒன்று இல்லை ரெண்டு பந்தயம் கொடுத்தே இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து பந்தயம் அடிக்காமலே கொண்டு வரணுன்றது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் பண்றது வாய்ப்பே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க அப்படி இப்படின்ட்டு. அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல சேவல் நம்ம ட்ரா பண்ணி வந்தது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்த ஒரு ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய சேவல் கொடுத்துருக்குறோம். பந்தயம் அடிக்க வேண்டிய கண்டிஷன்ல களத்துல கொஞ்சம் ஆச்சா போச்சா ஆகி பந்தயம் கொடுத்த சேவலும் இருக்குது, இல்லாமல் கிடையாது. அதே மாதிரி நம்ம ஜாகுவார் லைன்ல தேங்காய் போட்ட மாதிரி மிக்ஸ் ஆன சேவல் ஒரு யாக்கோத்துல கல்கொண்டையில இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்குது என்கிட்ட. அந்த சேவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல சேவல், ஆப்போசிட் அதை விட நல்ல சேவல், நல்ல சேவல். அப்போ நம்ம இதை அனுப்பிச்சு என்ன பண்ணோம், ஜதை போட்டிருக்கோம், ஜதை போட்டாச்சு. ஜதை போட்டு நம்ம சேவலுக்கு நல்ல ஒரு புத்திகாரன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி சேவல் ஆப்போசிட் அதை விட புத்திகாரம் போல இருக்குது. களத்துல யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பந்தயம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல அந்த சேவல் கொஞ்சம் கர்ண தப்புனா மாறணும், அப்படி கொஞ்சம் கண்ணை சிச்சா போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சேவல் ரெண்டுமே. அப்படி இருக்கும்போது நம்ம சேவலும் ஆப்போசிட் அவங்களுக்கு போய் போய் களத்துல பறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பறக்கும் போது ரெண்டு சேவலுமே அப்படியே அச்சல் மாதிரி பார்க்கறதுக்கு சுத்தமாக சூப்பராக இருக்குது. நான் கிடையாது களத்துல, நம்ம சேவல் சப்ளை தான் போயிருக்கு. அப்படி பார்க்கும்போது எதையும் இதையும் சண்டை போடும்போது அதுவும் பறக்குது, இதுவும் பறக்குது, இதுவும் எடுத்து எடுப்பு முள்ள அடிக்குது, அதுவும் எடுத்து எடுப்புல முள்ள அடிக்குது. ரெண்டுமே சார்ஜிங் ரொம்ப ஒரு கொடூரமான சார்ஜிங்காக இருக்குது. இருக்கும்போது நம்மால் ரெண்டு குத்து குத்துனாரு, அவரு திருப்பிக்கிட்டு ஒரு குத்து குத்துனாரு, நம்மளுக்கு கரெக்டாக மாட்டிச்சு. கரெக்டாக மாட்டிச்சா இவரால் வந்து தாக்கு பிடிக்க முடியல. இருந்தாலும் இன்னும் ரெண்டு படம் பறக்கிறாரு, அவரு ரெண்டு படம் பறக்கிறாரு. அவரு நல்ல நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது வந்து ஒரு நீம் கத்துல ஒரு கோடு கம்மியாக இருக்கும். அவரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடுக்கு, ஒன்றரை கோடுக்கு இருக்கும்போது என்ன பண்றோம், அவரு பறக்கும்போது இவருக்கு வந்து ஃபுல்லாக மாட்டிச்சு. ஃபுல்லாக ஒரு ரெண்டு இடத்துல மாட்டின உடனே இவரால் நிற்க முடியல, நின்று சண்டை போட முடியல. அப்போ இவருக்கு அப்படியே இறங்கிட்டே இருக்குது, ஜூஸ் எல்லாம் இறங்கிட்டே இருக்குது, இறங்கிட்டே இருக்குதா. அப்போ இவர் என்ன பண்றாரு, அப்படியே ரெக்கையை தொங்க விட்டாரு, அப்படியே சைலண்ட் ஆனாரு. அப்படியே மடிச்சுக்கிட்டு உக்காந்தாரு. களத்தில் அப்படியே உக்காந்தாரு. அப்படியே பட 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 படன்னு அடிச்சுக்கிட்டு முடிஞ்சிச்சு. களத்திலேயே அந்த ஸ்பாட்ல 4 நிமிஷம், 4 நிமிஷத்துல நம்மளுடைய சேவல் குத்து வாங்கி களத்திலேயே செத்து போயிருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா இப்போ நிறைய பந்தயம் கொடுத்துருக்கோம், இல்லைன்னு இல்லை. இந்த பந்தயம் கொடுத்த சேவல் வந்து இது வந்து கொஞ்சம் ஹைலைட்டான பந்தயம் கொடுத்த சேவல். 4 நிமிஷத்துல குத்து வாங்கி களத்திலே செத்து போகணுன்றது ஒரு ஆப்போசிட் எந்த அளவுக்கு பேர் வாங்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நம்ம சேவல் போயிட்டு குத்து வாங்கி களத்திலே செத்து போயிருக்கு. செத்து போனதுனால பந்தயம் கொடுத்துருக்கோம், லூஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். ஓகேவா? அதனால பந்தயம் கொடுக்காத ஷோக்காலையும் கிடையாது, பந்தயம் அடிக்காத ஷோக்காலையும் கிடையாது. எல்லாம் அப்படி இப்படிதான். ஒரு சில நேரம் அப்படி இருக்கும், சில நேரம் இப்படி இருக்கும். அதனால எல்லாருக்குமே வாழ்க்கையில நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும். இது எல்லாமே இருந்தாதான் வாழ்க்கையா இருக்கும். இது எதுவுமே இல்லாம சந்தோஷமே இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், கஷ்டத்துடைய வலி தெரியாது. புரியுதுங்களா? ஒரு ஒருத்தர் கஷ்டமே இருந்துச்சுன்னா சந்தோஷத்துடைய அந்த ஒரு சந்தோஷம் தெரியாது. அதனால எல்லாருக்குமே உலகத்துல பிச்சை எடுக்கிறவங்களுக்கும் சரி, கோடிக்கணக்கா கொட்டி வச்சிருக்கவங்களும் சரி, இந்த கஷ்டம், நஷ்டம், வலி, வேதனை எல்லாமே இருக்க தான் செய்யும். இருந்தாதான் வாழ்க்கை. அதனால இல்லாத கிடையாது. சில பேர்லாம் போய் சொல்லுவாங்க, நான் பந்தயமே கொடுத்து கிடையாது, ஆச்சா போச்சா, நாங்க கொடியை அப்படியே தூக்கி வச்சுட்டோம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பார்த்து நம்பி ஏமாறாதீங்க. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பை பை. நான் உங்கள் தாதா பாய்.